உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் நான்காம் வாரம் நாள் புதன். முதல் வாசகம் எபிரேயருக்கு எழுதிய திருமடல், இயல் பனிரெண்டு, இறை வாக்கியங்கள் நான்கு முதல் ஏழு, பதினொன்று முதல் பதினேழு. இப்பகுதி மூன்று சொல்லற்கரிய கருத்துக்களை படர விடுகிறது நம் முன். ஒன்று, துன்பங்களை ஏற்றல். இரண்டு, உள்ளத்தில் உறுதி பூணுதல். மூன்று, அன்பிலே நிலைத்திருத்தல். நான்கு, தூய தூயவராய் வளர்தல். அடியப்படும் அல்லல்களிலே ஆண்டவர் அன்பு வெளிப்படுகிறது. இறைமக்களின் இன்னல்களிடையே தான் இறைவனின் இரக்கம் புலப்படுகிறது என்பதை கூறி இன்றைய வாசகம் நம் வாழ்வில் வரும் துன்பத் துயரங்களை பொறுமையுடனும் மகிழ்ச்சியுடனும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என நம்மை அழைக்கிறது. ஒன்று, துன்பங்களை ஏற்றல். தந்தையொருவன் தன் மகனை கண்டிப்பது அவன் மேல் கொண்ட அன்பினாலேயே. அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும் என்ற நினைப்பிலே தந்தை தன் மகனின் முன்னேற்றத்துக்காகவே அவனின் நல்வாழ்வுக்காகவே அவனை தண்டிப்பது மரபு. தன் மகனை அவ்வாறு கண்டித்து திருத்தவில்லை, அம்மகன் மேல் அவனுக்கு அக்கறை இல்லை என்பது புலனாகின்றது. கடவுளும் நம்மிடம் இவ்வாறு ஒரு நல்ல தந்தையை போன்று நடக்கிறார். அவர் நம்மை அன்பு செய்வதாலேயே நமக்கு துன்பங்களை அனுப்பி சோதிக்கிறார். நம்மை ஏற்றுக்கொள்வதாலேயே நம்மை அவர் ஒருக்கிறார். நீதிமொழி மூன்று பதினொன்று பனிரெண்டு. நம்மை அவரது சொந்த பிள்ளைகள் என அவர் ஏற்றுக்கொண்டதற்கு நாம் அனுபவிக்கும் இன்னல்களை சான்று எனலாம். யோபு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு. இறைவன் அனுப்பும் துன்பங்களை தண்டனையாக கருதி அவற்றை எதிர்த்து போராடுகிறோமா? அல்லது வேண்டா வெறுப்போடு அவற்றை ஏற்றுக்கொள்கிறோமா? அல்லது அன்பு தந்தையின் அன்பு வெளிப்பாடாக அவற்றை கண்டு ஆசையுடன் வரவேற்கிறோமா? இரண்டு, உள்ளத்தில் உறுதி பூணுதல். வாழ்க்கை என்னும் பாதலை பாதையிலே தளராது நடந்து செல்ல உள்ளத்தில் உறுதி வேண்டும். நாம் மட்டுமன்று பிறரும் உறுதி தளராது நடக்க நாம் உதவிட வேண்டும். தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். எசாயா முப்பத்தி ஐந்து மூன்று, நீதிமொழி நான்கு இருபத்தி ஆறு. உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா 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 என்பது நமக்கு விடுக்கப்பட்ட அழைப்பு என்பதை உணர்ந்து நாம் உள்ள உறுதி கொண்டவர்களாய் பிறரையும் உறுதிப்படுத்துபவர்களாய் வாழ்வோமா? மூன்று, அன்பிலே நிலைத்தல். கிறிஸ்தவ வாழ்வு அன்பு வாழ்வு. அன்பு நம்மை இட்டு செல்வது அமைதி அமைதி என்ற என்பது செயலற்ற சக்தியற்ற ஒரு மயான அமைதி அன்று, செயல்மிக்க ஓர் இறை சக்தியாகும். இதை இறைவன் ஒருவரே நமக்கு தர முடியும். உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக லூக்கா இரண்டு பதினான்கு என்று அமைதி முன்னறிவிப்புடன் பிறந்த இயேசுவே உங்களுக்கு அமைதி உரித்தாகுக லூக்கா இருபத்தி நான்கு முப்பத்தி ஆறு என்று கூற முடியும். உண்மை அமைதியின் ஊற்றும் பிறப்பிடமும் அவரே. உண்மை அமைதியின் ஊற்றும் பிறப்பிடமும் அவரே. அமைதி அவருடைய கொடை என்பதை உணர்ந்து நம் உள்ளத்தில், இல்லத்தில், உலகிலே அமைதியின் தூதர்களாய் செயல்படுவோம். அன்பினில் பிறந்த இறைக்குலம் நாமே. அன்பினை காத்து அறம் வளர்ப்போமே. அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். மத்தேயு ஐந்து ஒன்பது. நான்கு, தூயவராய் வளர்தல். தூயோராய் இருங்கள், ஏனெனில் உங்கள் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் தூயவர். லேவியர் பத்தொன்பது ரெண்டு என்பது ஆண்டவர் கட்டளை. உலகிலே இருந்தாலும் உலகிலிருந்து பிரிக்கப்பட்டு செப்பரேஷன், உலகோடு ஒட்டாது, உலக மதிப்பீடுகளுக்கு அடிமையாகி விடாது, ஆண்டவரது மதிப்பீடுகளிலும் வாழ்வதே கான்சக்ரேஷன், பரிசுத்தம் என்பதன் பொருள். நாம் உலக மதிப்பீடுகளுக்கு இரையாகி விடாது, பிறரையும் கசப்பு வேர்களாகி பிற தெய்வ வழிபாடுகளுக்கு அடிமைகளாக அடிமைகளாக விடாது இறை சட்டம் இருபத்தி ஒன்பது பதினேழு பதினெட்டு பாதுகாப்பது நமது குறிக்கோளாக இருப்பதாக எபிரேயர் பன்னிரெண்டு பதினைந்து. நற்செய்தி நற்செய்தியாளர் மார்க்கு இயல் ஆறு இறை வாக்கியங்கள் ஒன்று முதல் ஆறு முடிய. இந்த பகுதி நமக்கு மூன்று கருத்துக்களை வைக்கின்றது. ஒன்று, இந்த ஞானம் இவருக்கு எங்கிருந்து வந்தது? இரண்டு, இறைவாக்கினருக்கு மதிப்பு எங்கே? மூன்று, நாசரேத்தில் வேறு வல்ல செயல்களை செய்யவில்லை. ஓய்வு நாளன்று கப்பர்நகூம் ஊரை போல தம் சொந்த ஒன்று இருபத்தி ஒன்று ஊராகிய நாசரேத்து ஜெபக்கூடத்தில் இயேசு போதிக்கின்றார். லூக்கா நான்கு பதினேழு முப்பது, எசாயா அறுபத்தி ஒன்று ஒன்று வாசித்துவிட்டு தம் தூது பணியின் இயல்பை எடுத்து உரைக்கிறார். மக்களோ அவரது ஆழ்ந்த ஞானத்தை கண்டு வியக்கின்றனர். எனினும் தச்சன் மகனின் மறை ஞானத்தை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒன்று, இதெல்லாம் இவருக்கு எங்கிருந்து வந்தது? இயேசு மறைநூல் கற்காதவர். பனிரெண்டு வயதிலே வெளிப்பட்ட ஞானத்தை எவராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. இறைவன் நம்மில் ஒருவராகும்போது, நம் நிலையில் வந்து கலக்கும்போது அவரை இனம் கண்டு கொள்ள மறுக்கிறோம். ஏனெனில் நம் கற்பனைகளை அவர் கடந்து வருகிறார். வல்லமைக்க மிக்க கடவுள் எளியவராகும்போது அவரை ஏற்றுக்கொள்வது கடினமாகிறது. இறைவன் நம் மத்தியில் எழுந்தருள விழைகிறோம். ஆனால் அவர் நம்மை தேடி நம்மில் ஒருவராக இணையும் போது அவரை கண்டு கொள்ள முடியாது விழிக்கின்றோம். இதுதான் மனிதனின் விசித்திரமான சிலை வழிபாடு. தன் கற்பனைக்கு ஏற்றவாறு, தன் வசதிக்கு ஏற்றவாறு கடவுளை வடிக்க முயல்கிறான். அது பொய்மையாகி போலி வாழ்வாகி விடுகிறது. வெற்றி மகிமையோடு வானின்று இறங்கி வரும் மெஸ்ஸியாவை எதிர்பார்த்தனர் யூதர்கள். இவர்கள் எதிர்பார்ப்புக்கு ஒத்தவராய் இல்லை இயேசு. எனவே அவரை ஒதுக்குகின்றனர். ரோமையர் ஒன்பது பன்னிரண்டு முப்பத்தி மூன்று, ஒன்று பேதுரு இரண்டு ஆறு எட்டு என்று எளியவர்களின் இறைவனை, ஏழை எளியவர்களில் இறைவனை காண்கிறோமா? மத்தேயு இருபத்தி ஐந்து முப்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று. இறைவாக்கினருக்கு மதிப்பு எங்கு? இஸ்ராயேல் வரலாற்றில் இறைவாக்கினர் எல்லோருமே இறுதியில் புறக்கணிக்கப்படுகின்றனர். எரேமியா பதினொன்று இருபத்தி ஒன்று. உண்மையை ஏற்றுக்கொள்வது கடினம்தானே? இறை வார்த்தை ஏற்று மனம் மாறுவது மனித இயல்புக்கு எளிதல்லவே. மனிதர் சுலபமானதை, கவர்ச்சியானதை, விரைவில் கிடைக்கக்கூடியதை விரும்புகின்றனர். எனவே உண்மையை எடுத்துரைப்போருக்கு கிடைப்பது எதிர்ப்பும் சாவும் தானே. இன்று நாம் காண்பது என்ன? உண்மைக்காக பாடுபடுவோர் துன்புறுகின்றனர். மாறாக மக்களை ஏமாற்றி பிழைப்பவர் சுகமாக வாழ்கின்றனர். இறைவாக்கினர் அழைத்தலே போராட்டமும் புதிரும் நிறைந்தது. இதில் இறைவனே அவர்களுக்கு சக்தி அளிக்கிறார். இன்று நாம் இத்தகைய இறைவாக்கு பணிக்கே அழைக்கப்படுகிறோம். எதிர்ப்புகளை தாங்கிக் கொள்வதற்கு நமக்கு துணிவு உண்டா? இயேசுவை நம்பினால் உண்டு. நின்னை சரண் புகுந்தால் நீ காக்கல் வேண்டும், அல்லால் என்னை புறம் விடுதல் அன்றோ, என்னை புறம் விடுதல் என்னே என்று தாயுமானவர் நம்பிக்கையோடு நற்பணிகளை புரிவோம் அவரை போன்று. நாசரேத்தூரில் வேறு வல்ல செயல்களை செய்ய முடியவில்லை. புற இனத்தாரான நூற்றுவர் தலைவரின் நம்பிக்கையை கண்டு வியப்புறும் இயேசு மத்தேயு எட்டு பத்து இங்கு தம் சொந்த ஊரின் இங்கு தம் சொந்த ஊர் மக்களின் நம்பிக்கையற்ற நிலையை கண்டு வேதனைப்படுகிறார். அவரது சக்தி குறைந்து விடவில்லை. அவரது புதுமைகள் நம்பிக்கையை வளர்க்கும் கருவிகள். நம்பிக்கையற்றோர் முன்பாக புதுமை செய்தல் வேண்டாம் என்று எதிர்ப்போரிடம் திணிப்பது போலாகிவிடும். அதனால் பயன் இல்லை. பன்றிகள் முன் முத்துகளை எறிவது போலாகும். மத்தேயு ஏழு ஆறு.
இறை வல்லமையை காண்பதற்கும் உணர்வதற்கும் சிறிது நம்பிக்கை தேவை. அக்ரூரர்கள் விசுவாசத்தை அதிகரிக்கலாம். நம்பிக்கை உள்ளவாறு இறை வல்லமையில் பங்கு கொள்ள முடியும். ஒன்பது இருபத்தி மூன்று, பதினொன்று இருபத்தி மூன்று, மத்தேயு பதினேழு இருபது. நம் ஆழ்ந்த நாம் ஆழ்ந்த நம்பிக்கையில் வளர இயேசுவிடம் மன்றாடுவோம். ஆண்டவரே, எங்கள் நம்பிக்கையின்மையை மிகுதியாக்கும். மனத்தில் இருத்த அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததைக் கண்டு அவர் வியப்புற்றார். நாம் அப்படி இராது நம்பிக்கையோடு வளர, வளம் பெற, அருள் வாழ்வு பெற இந்த திருப்பலியில் மன்றாடுவோம். ஆமேன்.